Hi hello வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Azhagubala channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செட்டிநாட்டு பூரி கிழங்கு தாங்க பார்க்க போகிறோம். வச்சுக்கோங்க, நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பூரி கிழங்குக்கு தேவையான வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேங்க. அடுத்து சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகாவை நான் கிள்ளி வச்சுருக்கேங்க. இப்போ வரமிளகாவும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். நம்ம அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. நல்லா நம்ம வந்து கிளறிக்கலாங்க. அடுத்ததாக நான் கடலைப்பருப்பு 2 ஸ்பூனை எடுத்து நான் வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற போட்டுட்டேன். அது நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஊறிட்டு சேர்த்ததுனால அது வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கடுக்கடுக்குன்னு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஊற வச்சு சேர்த்தனால கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சாப்பிட்டா வெந்த மாதிரி இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அதையுமே நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாங்க. அடுத்ததாக நான் வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லைங்க. பச்சை வாசனை போயிட்டு நல்லது கொஞ்சம் வெந்தாலே போதும். இப்போ நம்ம நல்லா சேர்த்து வதக்கியாச்சு. இதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நமக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்தாப்புல நான் வந்து பச்சை மிளகாய் தாங்க சேர்க்க போகிறேன். நான் 6 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் எத்தனை சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 6 சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். அடுத்ததாக நான் வந்து பச்சை பட்டாணி தாங்க சேர்க்க போகிறேன். அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அரை கப் சேர்த்துருக்கேன். நம்ம அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. நீங்கள் என்ன வேணால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தாங்க சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா கொஞ்சம் வந்து நல்லா மசியட்டுங்க.
தக்காளி நல்லா வந்து மசியட்டுங்க. அதுக்கு அடுத்ததாக நமக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதை நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சேர்த்து இதையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து நான் இதுக்கு வேகிற காலிஃப்ளவர் பட்டாணி ரெண்டும் வேகிற அளவுக்கு நான் வந்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். அதை அப்படியே ஒரு மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வேக வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து எல்லாமே நம்ம சேர்ந்து வெந்துடுச்சு. அடுத்ததாக நம்ம வந்து உருளைக்கிழங்கு தாங்க சேர்க்க போகிறோம். அதை வேக வச்சுட்டு 4 உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை லைட்டாக மசிச்சிருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கிண்டிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். ரொம்ப மஞ்சள் தூள் சேர்க்க வேணாம், 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்கண்ணா. அதை நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அதை அப்படியே நம்ம வந்து ஒரு துணியில் நல்லா வந்து வடிகட்டி அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் பால் நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செட்டிநாடு சைடு பூராவே தேங்காய் பாலில் அந்த மாதிரி தாங்க சமைப்பாங்க. இது நல்லா நம்மளுக்கு லைட்டாக கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், ரொம்ப கொதிக்க தேவையில்லை. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே கொதி வந்துடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து நல்லா பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சுங்க. தேங்காய் பால்லாம் சேர்த்தனால ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இப்போ நம்மளுக்கு மூடி நம்ம வந்து கொஞ்சம் கொதியட்டும். அதுக்கப்புறம் வாங்க நம்ம வந்து பூரி வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் பூரி வந்து எப்போதும் போல் நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம அது வந்து பூரி எண்ணெயில் போட்டுக்கலாங்க. அதை லைட்டாக தாங்க அந்த மாதிரி டச் பண்ணணும். நீங்கள் ரொம்ப இது பண்ணிங்கன்னா அது வந்து உடஞ்சிடும். மேலாக லாஸ்ட்டில் வந்து அந்த மாதிரி எண்ணெய் எடுத்து மேலாக ஊற்றிடுங்க. கீழே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி திருப்பிக்கோங்க. கீழேயும் நல்லா வேகணுங்க. வேகலை அப்படின்னா நீங்கள் வந்து மாவு மாவாக அந்த மாதிரி ஆகிடும். நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நல்லா வந்து செவந்து நல்லா வேகணுங்க. இதே மாதிரி நம்ம வந்து 2 பூரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் இன்னொரு பூரி போடுறேன். இப்போ ரெண்டாவது பூரியுமே நம்மளுக்கு நல்லாவே நம்ம இந்த மாதிரி லைட் லைட்டாக அந்த மாதிரி பண்ணிவிட்டா நம்ம உப்பி வந்துடும்.
அது நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சாதாங்க உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ப்ரௌனாக அந்த மாதிரி வந்துருச்சு இல்லையா? இப்போ இந்த கரெக்டான ஸ்டேஜுங்க. இப்போ நம்ம தட்டில் வச்சு நம்ம வந்து பூரிக்கிழங்க நம்ம அதோடு சேர்த்து நம்ம வந்து வச்சிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய பூரி கிழங்குங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டாக செஞ்சிட்டோம். நம்ம அது கூட நம்ம ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.